ஓம் நம சிவாய. குரு பகவானின் அதிசார பெயர்ச்சி பற்றி பார்க்க இருக்கிறோம். குரு பகவான் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதி அதிசார பெயர்ச்சியாக நாற்பத்தெட்டு நாட்கள் மிதுனத்திலிருந்து கடக ராசிக்கு வருகிறார். இதில் கடகத்தில் குரு உச்சகுருவாக அமர்கிறார். நாற்பத்தெட்டு நாட்களுக்கு பிறகு மீண்டும் டிசம்பர் ஐந்தாம் தேதி மிதுனத்திற்கே செல்கிறார். இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் அதிசார பெயர்ச்சியில் உச்ச குருவால் கடகராசிக்காரர்களுக்கு திருமணம், காதல் கைகூட, படிப்பு, சொந்த வீடு, பேங்க் பேலன்ஸ், உறவுகளின் அன்பு, ஆதரவு அனைத்தும் கிடைக்கும். இந்த நேரத்தில் குரு பகவான் நவம்பர் பதினொன்றாம் தேதி வக்கிரம் அடைகிறார். மீண்டும் டிசம்பர் ஐந்தாம் தேதி மிதுன ராசிக்குள் நுழைவார். ஓம் நமச்சிவாய. அனைவரும் என்னுடைய சேனலை ஃபாலோ செய்யுங்கள். ஓம் நமச்சிவாய.